நாம் அன்பின் திருப்பயணிகள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தலைப்பில் இன்றைக்கு நாம் சிந்திக்கிறோம். இந்த பயணம், நாம் எல்லோருமே பயணம் தான் போகிறோம். பயணம்னா என்ன? முதலாவதாக பயணம், திருப்பயணம், அடுத்து அன்பின் திருப்பயணம், அப்படி ஒவ்வொன்றா பார்ப்போம். முதலாவதாக பயணம். பயணம்னா என்ன அப்படின்னா, பயணம் வேற ஒன்றும் இல்லை, ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு புறப்பட்டு போவது. இந்த பயணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காரியம் இந்த உலகத்தில் நமக்கு நிறைய காரியங்களை கற்றுத்தரும். உண்மையாகவே எப்படி அப்படின்னா, இன்றைக்கு நான் அம்பையிலிருந்து ஆலங்குளம், ஆலங்குளத்திலிருந்து புன்னைவனம் போகிறதுக்காக பஸ்ஸில் ஏறினேன். கையில் ஒரு வாட்டர் பாட்டில். அது அந்த வாட்டர் பாட்டிலுடைய அளவு எவ்வளோ அப்படின்னா 700 மில்லி, அவ்வளோதான். பேக்கில் இடம் இல்லை. உடனே அதை எடுத்து மேலே அந்த பஸ்ஸில் மேலே வைக்கிறபடியாக வச்சேன். கை தவறி விழுந்துட்டு. அது விழுந்தது முதல்ல அவர் வீட்டுக்காரர் மேலே விழுந்துச்சு, அடுத்து அவருடைய வீட்டுக்கார அம்மா மேலே விழுந்துச்சு. உடனே அந்த அம்மா, அம்மா தலையே போயிடுச்சே அப்படின்னாப்புல. எனக்கு உடனே பயம் வந்துருச்சு. உடனே அவர் வீட்டுக்காரர் சொல்லுதாரு, என்னத்தை உனக்கு தலை போச்சு, என் மேலே விழுந்து தானே உன் மேலே விழுந்தது அப்படின்னாரு. அப்போ தான் நான் யோசித்தேன், சில காரியங்கள் நாம் பயணப்படுகிற பொழுது ஆண்டவர் நமக்கு நிறைய காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். ஒரு முறை நானும் என்னுடைய நண்பர்களும் மதுரையில் அண்ணா நகர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஊரில் அவர் உதவி பங்கு தந்தையாக இருந்தார். இது நடந்து ஒரு 10 வருஷம் இருக்கும். அப்போ அண்ணா நகர்ல இருந்து நம்ம படித்த காலேஜை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் உசிலம்பட்டி ரோட்டில், தேனி ரோட்டில் இருக்கக்கூடிய அருளானந்தர் காலேஜுக்கு போகிறோம். போகிற வழியில் என்னுடைய நண்பர் சொன்னார், வாங்க நாம் பதனி சாப்பிட்டு போவோம், நொங்கு சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொன்னார். உடனே நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த இப்போ அது 4 வேஸ் போட்டிருக்கிறாங்க, அது பக்கத்தில் ஒரு பன்னிவாக மரம். அந்த மரத்துக்கடியில் ஒருத்தர் பதனி நொங்கு எல்லாம் போட்டிருக்கிறார். உடனே இறங்கி சரி பதனி சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே இது என்ன இது என்ன அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர் என்னுடைய பேச்சை வச்சு கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சி, தம்பி நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டார். உடனே நான் சொன்னேன், எனக்கு சுரண்ட பக்கத்தில் வாடியூர். ஆனால் நீங்கள் எங்கள் ஊர் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், எனக்கு சேந்தபுரம் பக்கத்தில் கடையரட்டி அப்படின்னு சொன்னார். அப்படியே ரொம்ப சந்தோஷம். உடனே அவர் சொன்னார், தம்பி நீங்கள் இந்த பையனை குடிக்காதங்க அப்படின்னாரு. எதுக்குண்ணே அப்படின்னு கேட்டேன். அப்படின்னு சொன்னார், நீங்கள் குடிக்காதங்க, நம்மளாம் சொந்தக்காரங்க அப்படி. உடனே நான் சொன்னேன், யோ ஊரில் இருக்கும்போதெல்லாம் உனக்கு நான் சொந்தக்காரனா தெரியல, நான் வேற ஊர், நீ வேற ஊர், நான் வேற சாமி, நீ வேற சாமி. அப்போ வெளியூர் போனோடனே நம்மளாம் சொந்தக்காரங்களாயிட்டோம். அப்படித்தானே நம்ம ஊர் அப்படித்தான் நடக்கு. இன்னைக்கு பாருங்க, சேந்தபுரத்தில், ஆனோளத்தில், தன்னூத்தில், திருமலாரத்தில். அப்போ அந்த பயணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது நமக்கு நிறைய காரியங்களை கற்றுத்தரும்.
அதுக்கடுத்து நம்ம ஃபாதர் ஒருத்தர் என்னை பார்க்க வந்திருந்தார், என்னுடைய வகுப்பு தோழர். அவர் அமெரிக்காவில் படிச்சுட்டு இருக்கிறார். கொஞ்சம் ஆள் சிவப்பாக இருப்பார். சிதம்பரம் வீட்டுக்காரரு. இப்போ அவங்க சேந்தம இந்த சங்கரன்கோயிலில் இருக்கிறாங்க. ஜெகன் அவர் பேர். அப்போ என்னை பார்க்க வந்தார். உடனே நான் சொன்னேன், நண்பா நல்ல சோப்பாயிட்ட நீ தலை தளத்தன்ட்டு இருக்க அப்படி சொன்ன உடனே அவன் கொஞ்சம் சோப்பாக தான் இருப்பான் பார்க்குறதுக்கு. உடனே அவன் சொன்னான், அப்படிலாம் சொல்லாதடா, அமெரிக்காவுக்கு போன உடனே தான் தெரியுது நம்மளெல்லாம் கருப்பேன் எப்படிங்க அப்படின்னு சொன்னான். அப்போ நாம் வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு நாம் வந்து போகிற பொழுது நமக்கு நிறைய காரியங்கள் வந்து தெரிய வருகிறது. நாம் வந்து எப்படிலாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தபடியாக என்னுடைய ஆசிரியர் ஒருத்தர், நான் வந்து மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் சோசியாலஜி சமூகவியல் அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் இருக்கிறது, அதை படிக்கிறதுக்காக போனேன். அப்போ அங்கே சாம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொஃபஸர், நான் படிக்கல, நான் இன்கம்ப்ளீட் எம்ஏ. அப்போ அவர் வந்து என்னை சொன்னார், இன்கம்ப்ளீட் ஆன உடனே சொன்னார், படிச்சிருக்கலாம், அது நல்ல படிப்புலாம் அப்படின்னு சொன்னார். அப்போ வேணாம் சார், எனக்கு இந்த படிப்பு மேலே ரொம்பலாம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் சொன்னார், நீங்கள் வந்து ஒரு எதுக்காக ஒரு படிப்பு மேலே உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு முறை வாய்ப்பு கிடைத்தா டெல்லியில் போய் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி JNU இருக்குது, அங்கே நீங்கள் போய் வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்க, போய் பாருங்க அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சரி போய்த்தான் பார்ப்போமே ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேனலில் படிக்கிறப்ப என்னுடைய நண்பர்கள் அந்த பகுதியில் உள்ளவங்களோட சரி போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு போனேன். பெங்களூரில் இருந்தேன் அப்போ, தம்பி லியோ உங்களோட இருந்தார் அப்போ அந்த டைமில். அப்போ அங்கே போன பிறகு தான் எனக்கு தெரியுது, அங்கே உள்ள பசங்க எல்லாருமே இரவுலையும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கான். நாம பார்க்காத புத்தகத்தெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறான். அங்கே ஒரு ஓல்டு புக்ஸ், பழைய புத்தக தெரு ஒன்று இருக்கு. அந்த தெருவில் போனோம்னா புக்கு அப்படியே குமிச்சு குமிச்சு போட்டிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் எங்கே உள்ள புக்கியா அப்படின்னு கேட்டால் சொல்கிறாங்க, இதெல்லாம் அந்த யூனிவர்சிட்டியில் இந்த பிள்ளைய விடிய விடிய படிச்சுட்டு கொண்டாந்து போட்ட புத்தகம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதுக்கு பிறகு தான் பார்த்தேன், இதில் பாதி ஒரு எள்ளளவு கூட நம்ம என்ன செய்யலை, படிக்கல. அப்போ இந்த உலகத்தில் பயணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது நமக்கு நிறைய காரியங்களை கற்றுத் தருகிறது. நாம எப்படி அறிவுல குறைஞ்சிருக்கோம், நாம எப்படி இந்த உலகத்துல மற்றவங்களோட உறவுல சின்னத்தனமா இருக்கோம், நாம எப்படி இந்த உலகத்துல வந்து நிறைய விஷயங்கள்ல தெரிந்து கொள்ளாமல் நாம தெரிஞ்சவன் போல இந்த உலகத்துல நடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பயணம் போகிற போது தான் நமக்கு தெரிய வருகிறது. இந்த உலகத்தினுடைய அறிவு, இந்த உலகத்துல வந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களை நிறைய வந்து நாம வீட்டில் இருக்கும்போது தெரிய வர்றதில்லை, மாறாக நாம பயணம் போகிற போதுதான் தெரிய வருது. சில காரியங்கள் எப்போ தெரியும் அப்படின்னு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகும்போது தான் தெரியும். நம்ம வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துகிட்டே இருப்போம், வெளியே போக மாட்டோம். நமக்கு ஆனகுளம் தான் பெரிய ஊரா தெரியும். ஊரை விட்டு வெளியே போனோடனே டாக்டர் என்ன தம்பி சுகர் வந்துருச்சா, வெளியே போனாண்ட அப்படிம்பார். அப்பதான் தெரியும் நாம இன்னும் நிறைய நடக்க வேண்டியிருக்கு, பயணப்பட வேண்டியிருக்கிறது. உடல் அளவிலும் மனதளவிலும் இந்த உலகிலே ஆன்ம அளவிலும் நாம நிறைய பயணப்பட வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறத வந்து நாம என்றைக்கு வந்து பயணம் போகிறோமோ அன்றைக்கு தான் இந்த உலகத்திலே நாம வந்து தெரிந்து கொள்கிறோம். அதனாலதான் முன்னால நமக்கு சொன்னாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஊர்ல இருக்காதடா, திருவிழா தீர்த்தத்துக்கு வெளியூருக்கு போயிட்டு வா, வெளியூருக்கு போயிட்டு வந்தா நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் பயணங்கள் இருக்கிறது. எங்கெல்லாம் பயணம் இருக்கிறது? நாம இங்கிருந்து புளியம்பட்டிக்கு போறோம், இங்கிருந்து ஓவரிக்கு போறோம், இங்கிருந்து காமநாயக்கம்பட்டிக்கு போறோம். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அப்போ ஞானத்தோட அந்த காரியத்தை வந்து வகுத்து வைத்திருக்கிறார்கள். ஏன் அவங்க ஞானத்தோட வச்சாங்க அப்படின்னா, நான் ஒரு முறை கல்லிடைக்குறிச்சியில என்னுடைய அறையில ஓய்வுல இருக்கிறப்ப ஒரு அம்மா அவங்களுடைய மருமகளை கூட்டு வந்தாங்க. மருமகளை கூட்டு வந்திருக்கிறப்ப அவங்க சொன்னாங்க, சாமி அவங்க கிறிஸ்தவங்க இல்லை, என் மருமகளுக்கு கொஞ்சம் பேய் பிடிச்ச மாதிரி இருக்கு, கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விடுங்க, தண்ணி தெளிச்சு விடுங்க. அவங்க அப்படிதான், தண்ணி தெளிச்சு விடுங்க அப்படின்னு. அவங்க கிறிஸ்தவங்க இல்லை. உடனே நானே ஸ்டோல் தீர்த்தம் எல்லாம் எடுத்தேன். எடுத்துட்டு தண்ணி தெளிச்சு விட்டாச்சு. தண்ணி தெளிச்சு விட்டுன்னு அந்த பொண்ணுகிட்ட பேசினது கொஞ்சம் வயசு தான் இருக்கும், ஒரு 30-35 வயது இருக்கும். ஏம்மா என்னம்மா பிரச்சனை? உடனே அந்த பொண்ணு சொன்னுச்சு, இப்போ சொல்ல முடியாது சாமி அப்படின்னு சொன்னுச்சு. சரி எப்பம்மா சொல்லுவேன்? நான் ஒரு 2 நாள் கழிச்சு செவ்வாய்க்கிழமை வாரேன். அது வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு அந்த பொண்ணு. செவ்வாய்க்கிழமை வருவியா? ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு மாமியார் வரல. அப்போ அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், மாமியார் இருக்கிறதுனால தான் மருமகளால் எங்கேயும் போக முடியலை போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்போ என்னம்மா பிரச்சனை அப்படின்னப்ப, சாமி என் வீட்டுக்காரர் வந்து வெளியூரில் இருக்கிறார், வீட்டை விட்டு எங்கேயுமே வெளியே போக முடியலை, எங்கள் மாமி வாசல்லே உட்காந்துருக்கோம். உடனே நான் சொன்னேன், ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீ 13 வாரம் அந்தோணியார் கோயிலுக்கு வா, சரியாயிருவ அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணு ஒரு 7 வாரம் வந்துச்சு. 7 வாரம் வந்தோடனே தெளிவாயிடுச்சு, ரொம்ப தெளிவாயிடுச்சு. அப்போ நான் சொன்னேன், ஏம்மா அந்த காலத்திலேயே வந்து கோயிலுக்கு போய் கும்பிடு அப்படின்னு வெளியே போய் சொல்லியிருப்பாங்க, நீ பயணம் போ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, நீ நடை பயணம் போ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உள்ளே கிடந்தாதான் உனக்கு பேய் வந்துருமா, உனக்கு பிடிச்ச பேய் உன் மாமியார் பேய் தான்.
அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போ இந்த உலகத்துல நாம் பயணப்படுகிற பொழுது நிறைய காரியங்களை சுகமாகிறோம், நிறைய அறிவை பெற்றுக் கொள்கிறோம், நிறைய ஞானத்தை பெற்றுக் கொள்கிறோம். அதனாலதான் புத்தர் வீட்டில் இருந்தா நமக்கு ஞானம் கிடைக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே ஓடுனா. அதனாலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 30 ஆண்டுகள் அவர் வாழ்ந்து விட்டு, அதுக்கப்புறம் 40 நாள் அவர் தியானித்து விட்டு, இனிமே இந்த உலகத்துல சும்மா இருந்தா ஒண்ணும் நடக்காதுன்னு சொல்லி 3 ஆண்டுகள் ஊர் ஊராக சுற்றி திரிந்தார். அதனாலதான் மோசே இந்த ஊர்ல நம்ம இருந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ஊர்க்காரன் கடைசி வர சாவிர வர எகிப்துல அடிமையா தாண்டா செத்து போவான் அப்படின்னு சொல்லி அவர் ஓடுறாரு. ஓடுனவர் திருப்பி வந்து திருப்பியும் ஓடுறார். அப்ப இந்த உலகத்தினுடைய ஞானம் நமக்கு எதை கற்றுத் தருகிறது அப்படின்னா, நாம பயணப்படணும், நாம புறப்பட்டு போனோம். உடல் அளவுல, அறிவுல, மனதுல, ஆன்மாவுல. உடல் அளவுல நம்ம புறப்பட்டு போனா நோய் குறையும். மனதளவிலே நாம் புறப்பட்டு போனால் இந்த உலகிலே நாம நிறைய காரியங்களிலே பரந்த சிந்தனை நாம் பெற்றுக்கொள்வோம். அறிவினுடைய காரியங்களிலே நாம் வெளியே புறப்பட்டு போனால் நாம் கற்றுக்கொண்டது குறைவு, இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது அதிகம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வோம். ஆன்மாவிலே நாம் புறப்பட்டு செல்வதைத்தான் இன்றைக்கு நாம் என்ன சொல்லுகிறோம் அப்படின்னா திருப்பயணம் என்று சொல்லுகிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆன்மாவின் பயணம் அதுதான் இன்றைக்கு நமக்கு திருப்பயணம் என்று கொடுக்கப்படும். கொஞ்சம் வால்யூம் ஃபீட்பேக் சரியில்லை. அதுதான் நமக்கு திருப்பயணம் என்று சொல்லப்படுகிறது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பயணத்தை, அதுவும் ஆன்மாவினுடைய பயணத்தை, இந்த உலகிலே நாம் அன்பர்களாய் நாம் செய்ய வேண்டிய பயணத்தை இந்த உலகிலே நாம் எப்படி புரிந்து கொள்வது? முதலாவதாக கடவுள் யார்? கடவுளை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம்? கடவுளை நாம் புரிந்து கொண்டால் இந்த உலகிலே அன்பின் திருப்பயணம் நமக்கு எளிதாய் புரிந்துவிடும். முதலாவதாக நாம் வாசித்து பார்க்க வேண்டிய பகுதி, நீங்க வாசித்து பாருங்க. விடுதலை பயண புத்தகம் 3வது அதிகாரம், 3வது அதிகாரம் 7, 8, அது 8 மட்டும் வாசிங்க. விடுதலை பயணம்.
எகிப்தியரின் பிடியிலிருந்து
எகிப்தியரின் பிடியிலிருந்து அவர்களை விடுவிக்கவும் அந்நாட்டிலிருந்து பாலும் தேனும்
அவர்களை விடுவிக்கவும், அந்நாட்டிலிருந்து பாலும் தேனும் பொழியும் நல்ல பரந்தோர் நாட்டிற்கு,
நல்ல பரந்ததொரு நாட்டுக்கு, அதாவது வாசிங்க.
அதாவது கானானியர், இத்தியர், எமோரியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் வாழும் நாட்டிற்கு அவர்களை நடத்திச் செல்லவும் இறங்கி வந்துள்ளேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வாழும் நாட்டிற்கு அவர்களை நடத்தி செல்லவும் இறங்கி வந்துள்ளேன். முதலாவதாக இந்த பயணத்தை, திருப்பயணத்தை புரிந்து கொள்வதற்கு முன்பாக நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், நம்மை இந்த உலகிலே படைத்த கடவுள் யார்?
இந்த கடவுளுக்கான கடவுள் இந்த உலகில் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்வதற்கான மிக எளிமையான ஒரு பகுதி அது. ஆண்டவர் மோசேக்கு அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா காட்சி கொடுக்கிறார். மோசேக்கு காட்சி கொடுக்கிற பொழுது நான் எதுக்கு இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்ப அழகா சொல்றாரு பாருங்க, நான் வந்து இந்த ஊருக்கு எதுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னா, முதலாவதாக நீ தெரிந்து கொள், என் மக்களாகிய இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலே அவர்கள் படக்கூடிய துன்பத்தையும் துயரத்தையும் நான் கண்ணால கண்டேன், காதால கேட்டேன். அதனால இன்றைக்கு நான் அவர்களை இந்த எகிப்திய தேசத்திலிருந்து அழைத்து பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்துக்கு அழைத்து செல்ல நான் இறங்கி வந்திருக்கிறேன். அப்ப நீங்க நல்லா பாருங்க, கடவுள் யார் இந்த உலகிலே? முதலாவதாக கடவுள் இந்த உலகிலே பயணப்படுபவர். கடவுள் இந்த உலகிலே ஓரிடத்தில் இருப்பவர் அல்ல. அதனால்தான் கடவுளிடம் சொல்லப்படுகிறது, கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எல்லா இடத்துலையும் இருப்பார். அப்படின்னா கடவுள் பயணப்பட்டு கொண்டே இருப்பார். இங்க கடவுள் எப்படி பயணப்படுகிறார்? நான் மேல இருக்கக்கூடிய கடவுள் இல்ல, நான் நீங்க படக்கூடிய கஷ்டத்தை துன்பத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டேன். பார்த்ததுனால என்னால் அங்க உட்காரவே முடியல. அப்ப அவர் என்ன சொல்றாரு, நான் அங்க இருந்து கீழே வந்துட்டேன். எதுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய மக்கள் படக்கூடிய துன்பத்தை பார்த்து இந்த எகிப்திய தேசத்திலிருந்து அவர்களை பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்திற்கு அழைத்து செல்ல வந்திருக்கிறேன். அப்ப பாருங்க, கடவுள் என்ன சொல்றாரு, நீ துன்பப்படுற கஷ்டப்படுற இந்த ஊர்ல இருந்து நான் பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்துக்கு அழைச்சிட்டு வந்து, பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்தை அவர்கள் பார்த்து விட்டார்களா அப்படின்னா இன்னும் பார்க்கல. ஏன் அவங்க பார்க்கல அப்படின்னா, முதலாவதாக நீங்க தெரிந்து கொள்ளுங்க, ஆண்டவர் சொல்லக்கூடிய இந்த இஸ்ராயேல் மக்கள் யாரு அப்படின்னா, இன்றைக்கு பாலஸ்தீனத்திலையும் இஸ்ராயலையும் சண்டை போட்டுட்டு இருக்கிறான் பாருங்க, அவன் தான். அந்த மக்களை குறித்து தான் ஆண்டவர் சொல்றாரு. யார் அடிமையாக இருந்து ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு கடவுளுடைய துணையால வந்தாங்களோ அவங்க வந்து பயணம் புறப்பட்டு வந்தாங்க, கடவுளுடைய துணையோட வந்தாங்க. கடவுள் தான் எப்படிப்பட்டவர் என்று அவர்களுக்கு காட்டினார். ஆனால் அவர்கள் கடவுளுடைய பயணத்தை முழுமையாய் புரிந்து கொள்ளவில்லை. அதனாலதான் இன்னைக்கும் அந்த ஊர்ல சண்டை போடுறான். இன்னைக்கும் அவனை என்ன செய்ய முடியவில்லை அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிறவனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனாலதான் மிக அழகாக வாசிக்கிறோம். லூக்கா நற்செய்தி 19வது அதிகாரம், லூக்கா நற்செய்தி 19வது அதிகாரம் 37வது வசனம். அதுக்கு அடுத்த, அதுக்கு முன்பாக 29 வாசிங்க.
ஒலிவம் என வழங்கப்படும் மலை அருகிலுள்ள பெத்பகே, பெத்தானியா.
ரைட், நான் சொல்றேன், இது மாறிட்டு நினைக்கிறேன். ரைட், இப்போ வந்து நல்ல சமாரியன் உவமை. இந்த நல்ல சமாரியன் உவமையில ஆண்டவர் வந்து ஒரு 3 பேரை காமிக்கிறார். 3 பேர்ல முதலாவதாக ஒருத்தர் வந்து அடிபட்டு கிடக்கிறவனை பார்த்து பக்கத்துல போயிட்டு பார்க்காமலே போயிடுறான் தற்செயலாக. அவன் குருவானவன் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு மனிதன் இறங்கி போகிறான், அவன் லேவியன் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக ஒரு மனிதன் போகிறான், அவனுக்கு பேர் சமாரியன். ஆண்டவரே சொல்லுகிறார். கடைசியா ஆண்டவர் ஒருத்தருக்கு ஒரு கேள்வி கேட்பாரு, ஏப்பா இந்த 3 பேர்ல உதவி செஞ்சவன் எவன் அப்படின்னு கேட்கப்ப அவன் அழகா சொல்லுவான், அவனுக்கு அடுத்து இருந்தவன் யார் அப்படின்னு சொல்றப்ப அவனுக்கு உதவியவனே என்று சொல்லுவான். அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, ஏன்பா சமாரியன் தானே அவன் பேரு, ஏன்பா நீ சமாரியன்னு சொல்லல? இதுதான் இன்றைக்கு உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது, குறிப்பாக இஸ்ராயேல்ல நடந்து கொண்டிருக்கிறது. பக்கத்துல உள்ளவனை அவனுக்கு என்ன செய்ய முடியல அப்படின்னா தன்னுடைய சகோதரனாக பார்க்க முடியல. அவன் அவனுக்கு உதவி செய்யறான். எப்படி உதவி செய்யறான்னு பாருங்க. ஒரு குருவானவர் போறாரு, அந்த வார்த்தை சொல்கிற அவர் தற்செயலா தான் போனாராம், ஒரு வேலையும் இல்லை, அவர் வெட்டியா போனாரு. வெட்டியா போகக்கூடிய மனுஷன் கூட கண்டுகொள்ளவில்லை. லேவியர் போகிறார், அவனும் தற்செயலாய் போகிறான், அவனும் கண்டுகொள்ளவில்லை. மூன்றாவதாக சொல்லப்படுகிறது, ஒரு சமாரியன் போனா அவன் கீழே அடிபட்டு கிடந்தவனை தூக்கி அவனுடைய காயத்தை கட்டு போட்டு அவனுடைய காயத்துல திராட்சை மதுவை வார்த்து பக்கத்துல சாவடிக்கு கொண்டு போய் அந்த சாவடி உரிமையாளர் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கவனித்து விட்டு அடுத்த நாள் எந்திரிச்சு போகிற பொழுது இதுக்கு மேல செலவான நான் தந்துடுறேன்னு சொல்றான். அவன் கழுதை வச்சிருந்தான், அவன் திராட்சை மது வச்சிருந்தான், அவன் எண்ணெய் வைத்திருந்தான், கையில் பணமும் வைத்திருந்தான். அவன் ஏதோ தொழிலுக்கு போயிருக்கான், சும்மா வெட்டியா போகல. ஆண்டவர் சொல்றாரு, அவன் வெட்டியா போனவன் கூட கவனிக்கலையே, வேலை வெட்டி இருந்தவன் தானே அவனை கவனிச்சிருக்கான், ஆனாலும் கூட அவன் பேரை சொல்ல முடியல. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அடுத்திருப்பவன் யார், அடுத்திருப்பவன் யார் என்று ஆண்டவரே உணர்த்திய போதும் கூட அடுத்தவனுடைய பேரை நம்மளால சொல்ல முடியல. இன்னைக்கு கூட நம்ம சொல்லுவோம், சுரண்டையில போய் சாமான் வாங்குறப்ப நம்ம பக்கத்து ஊர் விற்பான்பா, வெளியிருந்து வாங்காம பாரு, அவன் ஓசியில் கொடுப்பான் அப்படின்ட்டு அங்க போய் வாங்குறான். நீ நல்லா பாருங்க. அப்ப இன்றைக்கு நாம வாழக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இஸ்ராயேல் தேசத்தில் அதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் நான் சொல்றேன், கடவுள் மேலே இருந்து கீழே வரந்து யார் உனக்கு அடுத்திருப்பவன் என்று சொன்ன போதும் கூட, பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு வந்த போதும் கூட, அவனால் ஆண்டவருடைய திருப்பயணத்தை இந்த உலகிலே உணர்ந்து கொள்ள முடியவில்லை. அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 14வது வார்த்தையில வாசிக்கிறோம். யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 14வது வார்த்தை. வார்த்தை மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். கடவுள் பயணம் செய்தார்.
கீழே வந்தாரு. கடவுளுடைய பயணத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஏன் வந்தாரு, எதுக்கு வந்தாரு, இன்றும் மனிதர்களுக்கு புரியவில்லை. தன்னுடைய மகனை அனுப்புகிறார். வார்த்தை, எங்கோ இருந்த வார்த்தைகள், இறை வாக்குகள், இறை வாக்கினர்கள் மூலமாக சொல்லப்பட்டது, புரிந்து கொள்ளல. தன்னுடைய மகனையே அனுப்புகிறார். வார்த்தை மகனாக இந்த உலகுக்கு வருகிறது. அந்த மகனையும் அவர் என்ன செய்யவில்லை, இந்த உலகில புரிந்து கொள்ளவே இல்லை. அந்த மைந்தனை இந்த உலகில் அவர்கள் புரிந்திருந்தால் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்க, இன்றைக்கு உலகிலே போர்களும் இருக்காது, சண்டைகளும் இருக்காது, சச்சரவுகளும் இருக்காது. அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய திரு அவை எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்று சொல்லுகிற பொழுது எதிர்நோக்கி இருக்கிறோம். எதை எதிர்நோக்கி இருக்கிறோம்? கடவுள் ஒரு கானான் தேசத்தை காமிச்சார். அந்த கானான் தேசத்தை நோக்கி நாம போறோம். எப்படி நாம போறோம்? அந்த லட்சணையில பாருங்க, அந்த லட்சணையில 4 பேர் இருக்கிறார்கள். அந்த 4 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சுக்கிட்டு போறாங்க, ஒருத்தர் பின்னால ஒருத்தர் நிக்கிறாங்க. அவங்க சிலுவையை பிடிச்சுக்கிட்டு அவங்க பயணப்படுகிறார்கள். அப்படித்தான் அந்த படம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த உலகிலே முதலாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, நாம கடவுளை புரிந்து கொள்ளவில்லை, நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை இந்த உலகிலே புரிந்து கொள்ளவில்லை. இறுதியாக இன்றைக்கு நமக்கு 2025 கொண்டாடக்கூடிய வேளையிலே என்ன காரியம் நமக்கு சொல்லப்படுகிறது அப்படின்னா, நம்முடைய திருத்தந்தை, புதிய திருத்தந்தை தான் பொறுப்பேற்றவுடன் ஒரு காரியத்தை சொன்னார். அவர் என்ன காரியத்தை சொல்லுகிறார் அப்படின்னா, வரலாற்றை நாம் உற்று நோக்குகிறோம். நைல் நதியை ஒருத்தன் பார்க்க போகிறான். நைல் நதியை ஒருத்தன் பார்க்க போகிறப்ப அவன் என்ன பண்றான்னா, நைல் நதியை பார்த்துட்டு பழைய நைல் நதியும் புதிய நைல் நதியும் ஒப்பிட்டு ஒரு படத்தை போடுறான் ஃபேஸ்புக்கில். அதை பார்க்குறாங்க, பழைய நைல் நதி, இந்த நம்ம எகிப்திய தேசத்துல இஸ்ராயல் மக்கள் இருந்தபோது உள்ள நதின்னு வச்சுக்கிடுங்க, பறந்து விரிஞ்சு போகிறது. இப்போ உள்ள நதி ஒரு ஓடை மாதிரி போகிறது, நம்ம ஒரு ஓடை மாதிரி கொஞ்சமா. அப்போ உள்ள நைல் நதியில நல்ல தெளிந்த தண்ணி போகுது, அதுல படகுகள்லாம் போகிறது. இப்போ உள்ள நைல் நதியில சாக்கடை போகுது. அப்போ கீழே அவன் கமெண்ட்ஸ் போட்டிருக்கான். என்ன போட்டிருக்கான் அப்படின்னா, இன்னும் நாம ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு கிடந்தோம் அப்படின்னா குடிக்க கூட தண்ணி கிடைக்காம என்ன செய்வோம், இந்த உலகத்துல செத்தே போயிடுவோம். அப்ப நமக்கு இனிமே அறிவு எப்ப வரும் அப்படின்னா, நாம் அன்பின் திருப்பயணிகள் அப்படிங்கறது எப்போ நாம புரிந்து கொள்வோம் அப்படின்னா, நாம இந்த உலகில எப்ப இந்த உலகத்துல சாவுக்கு பக்கத்துல இருக்கிறோமோ அப்பதான் நாம புரிந்து கொள்வோம். நாம இன்றைக்கு உலகம் முழுவதும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, இன்றைக்கு சாவை நாம் நெருங்கி கொண்டே இருக்கிறோம். சாவு நமக்கு மிக அண்மையில் உள்ளது.
நீங்க பயப்படாதங்க, அதான் உண்மை. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா தண்ணி கிடைக்காது, காத்து கிடைக்காது, வேற என்ன கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது. இப்பெல்லாம் நம்ம ஆள் பிளாஸ்டிக்கை தின்னு பழகிட்டான், அப்படித்தானே? அப்படித்தானே? நம்ம ஆள் பிளாஸ்டிக் தின்னு பழகிட்டான்ல. நீங்க கடையில் போய் பாருங்க, டப்பா டப்பா சோப்பு கலர்ல மஞ்சள் கலர், நம்ம பிள்ளைலாம் அதுதான் திங்கி, அது பிளாஸ்டிக் தானே. ஒரு 10 வருஷம் கழிச்சு சொல்லுவார், ஏம்மா உன் பிள்ளைக்கு அடி வயிற்றுல கேன்சர் இருக்கு அப்படிம்பாரு. இது பிள்ளை சாப்பிடவே மாட்டேங்குது, வெறும் தண்ணியை தண்ணியை குடிக்கி. அது சாப்பிட்டா தானே தண்ணியை குடிக்காம இருக்கும், அது சாப்பிடவே செய்யாது. அது வெறும் பிளாஸ்டிக்கை தின்னுட்டு அது பாட்டு தெரியுது. அப்போ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு வந்து எதுவுமே கிடைக்காது. இந்த உலகம் இன்றைக்கு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? அழிவை நோக்கி. காரணம் என்ன? இந்த உலகில் முதலாவதாக மனுஷன் தனக்கு பக்கத்தில் இருக்கிறவனை தன்னுடைய சகோதரன் என்று உணர்ந்து கொள்ளவில்லை. இந்த உலகம் எல்லோருக்கும் பொதுவானது என்பதை இந்த உலகில் உள்ள சகோதர சகோதரிகள் புரிந்து கொள்ளவில்லை. இந்த உலகில் நாமளும் பக்கத்தில் இருக்கிறவங்களும் ஒருத்தரை ஒருத்தர் அன்பு செய்யத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ளவில்லை. இன்னைக்கு தெருவுக்கு தெரு வேறுபாடு, ஊருக்கு ஊர் வேறுபாடு, ஒரே ஊருக்குள்ளே சாதி, ஒரே ஊருக்குள்ளே மதம். அப்போ இன்றைக்கு நாம ஒன்றாக வாழ்ந்தால் தான் இந்த உலகை காக்க முடியும். ஒன்றாக வாழ்ந்தால் தான் நாளைக்கு நமக்கு திங்க சோறே கிடைக்கும் அப்படிங்கிற அறிவு இன்னும் மனிதர்களுக்கு எட்டவே இல்லை. அதனால தான் ஆண்டவர் நமக்கு இன்னும் கொஞ்ச காலத்துல பாருங்க, ஈரான்ல விழுந்த குண்டு நம்ம ஊர்ல விழுந்ததுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? எவ்வளவு நேரம் ஆயிரும்? ஈரான்ல போட்ட ஒரே ஒரு குண்டு இஸ்ராயல்காரன் ஒரு அணு உலையில போட்டிருந்தான் அப்படின்னா இன்னைக்கு பாதி உலகம் இருக்காது. நம்ம என்னைக்கோ செத்து போயிருப்போம். இதை நான் சொல்லவில்லை. அந்த சண்டை முடிஞ்ச உடனே விவாதம் பண்றாங்க. நம்ம ஊர் விவாதம் இல்லை, நம்ம ஊர் விவாதம் கழிசடை விவாதம். அங்க அந்த பேரை கொண்டுட்டாங்க, இங்க இத்தனை பேரை கொண்டாங்க, அது அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. அவன் வெளிநாட்டுக்காரன் விவாதம் பண்ணுவான் பாருங்க, அவனுக்கு இருக்க அறிவு. நீங்க ஒரு நாள் ஆங்கில விவாதங்களை அது நம்ம ஊர் டிவியில பார்க்க கூடாது. நம்ம ஊர் டிவியில ஆங்கில விவாதத்தை பார்த்தீங்கன்னா அது இன்னும் கழிச்சடத்தனம். வெளிநாட்டுக்காரன் விவாதம் பண்ணுவான் வெளிநாட்டு டிவியில. அவன் போர்களை பத்தி விவாதம் பண்ணுவான். பாலஸ்தீனத்துல சாப்பாடு இல்லாம கிடைக்கக்கூடிய பிள்ளைகள் கிடக்கு, அதுல கொண்டாந்து ஒரு கழிசடை குண்டை போட்டு போறான். அந்த விவாதத்தை பாருங்க நீங்க. அப்ப அவன் எதை விவாதம் பண்ணுகிறான் அப்படின்னா, இன்னும் இப்படியே இந்த உலகம் போச்சு அப்படின்னா, இன்னும் நாம இந்தியாக்காரனும் பாகிஸ்தான்காரனும் கிரிக்கெட் பார்க்கும்போது எதிரின்னு நினைச்சான் அப்படின்னா கடைசியில உனக்கு சோறு கிடைக்காது தம்பி, உனக்கு சாப்பாடு கிடைக்காது தம்பி, உனக்கு தண்ணி கிடைக்காது, உனக்கு காத்து கிடைக்காது. ஏன்னா எல்லாத்தையும் ஓட்டையை போட்டு அள்ளிட்டு போயாச்சு.
அப்ப நாம இந்த உலகத்தில் முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், நாம திருப்பயணிகள், நாம் பயணம் செய்கிறோம். நாம் பயணம் செய்கிற பொழுது இந்த உலகத்தில் முதலாவதாக நாம் எல்லோரோடும் பயணம் செய்கிறோம். அதனாலதான் பவுல் மிக அழகா சொல்லுவாரு, கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, ரோமன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் குடிமகன் என்றும் இல்லை, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் ஓருடலாய் இருக்கிறீர்கள். இந்த உலகத்திலே அதுதான், அமெரிக்காக்காரன் இந்தியாக்காரன் இல்ல, பாகிஸ்தான்காரன் பங்களாதேஷ்காரன் இல்ல, இந்த உலகத்துல கருப்புன்னு வெள்ளனும் இல்ல, கேரளாக்காரன் தமிழ்நாட்டுக்காரனும் இல்ல. இன்னும் கொஞ்ச காலத்துல நாம ஒவ்வொருவரும் அன்பாய் இந்த உலகத்திலே கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் ஆதாம் ஏவாளின் மூலமாகத்தான் இந்த சமூகத்தை உருவாக்கி இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளவில்லை என்றால் நாளைக்கு நம்ம ஊரு நமக்கு சொந்தமில்லை. நாம எல்லாருமே மேல நேர ஒரே குண்டுல பரலோகத்துக்கு போயிடுவோம். ரொம்பலாம் நாம காத்திருக்க வேண்டாம். அப்ப இந்த உலகத்தில் முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், கடவுள் இந்த உலகிலே நாம் ஒவ்வொருவரையும் சகோதர சகோதரிகளாக படைத்திருக்கிறார். கடவுள் இந்த உலகிலே நம்ம ஊர்ல நம்ம பக்கத்து வீட்டுக்காக இருக்கிறவன் அவன் எந்த சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, எந்த சாதியை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் சோப்புல தான் ரத்தம் ஓடுது அப்படிங்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நாம் அன்பின் திருப்பயணிகளாய் வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்குள் எந்த வேறுபாடும் இல்லை. கடவுள் நாம் ஒவ்வொருவரையும் ஒரே இனத்திலிருந்து தான் படைத்திருக்கிறார். அந்த இனத்துக்கு பேரே மனித இனம். நாம் இந்த உலகத்தில் ஒரே கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் அப்படின்னா இந்த உலகம் மிகவும் அருமையானதாக, ஆனந்தமானதாக இந்த உலகிலே மாறும். அதனால்தான் கடவுள் இந்த உலகிலே மேலே இருந்து கீழே இறங்கி வந்தார். ஆனால் தான் கடவுள் உருவமற்று இருந்தவர் இந்த உலகிலே உருவம் எடுத்தார். அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளை நாம் இந்த உலகிலே புரிந்து கொள்வதற்கு முதலாவதாக நாம் இந்த உலகிலே செய்ய வேண்டிய காரியம், நீங்கள் ஒரே கடவுளுடைய பிள்ளைகள், அன்பின் திருப்பயணிகள் என்பதை புரிந்து கொள்ளுங்க. நீங்க ஒரே கடவுளுடைய பிள்ளைகள், அன்பின் திருப்பயணிகள் என்று புரிந்து கொண்டால் எங்கேயோ புறப்பட்ட கடவுள் நிச்சயமாக அவர் உங்கள் மத்தியிலே வாழ்கிறார், உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் நிறைவாய் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஆமென்.